World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக நமது கரூர் வெங்கமேடு சரவணன் கார்த்திக் அவர்கள், சித்தயோகி சிவதாசன் ரவியினுடைய சீடர், நல்லா பேசுவார். நீங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்கலாம், வாங்க.
அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களே, ஜோதிட குருமார்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடத்தில் புகழ் பெற வேண்டும் அப்படின்னாக்க என்ன கிரகணைகள் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஜோதிடத்தில் புகழ் பெறுவதற்கு வாக்குஸ்தானம் ரொம்ப முக்கியம். பேச்சு பலிதம் இருந்தால் தான், வாக்கு பலிதம் இருந்தால் தான் அவர்கள் ஜோதிடத்தில் புகழ் பெற முடியும். அதற்கு புகழ் பெற முடியும் அப்படின்னா இரண்டாவது இடம், லக்கினத்திலிருந்து என்ன வரக்கூடிய இரண்டாவது இடம். ஐயா எனக்கு அடிக்கடி சொல்லுவார், சுப்பிரமணிய ஐயா, அவர் வீட்டு வழியாக தான் நான் போவேன். ரெண்டாம் இடத்துக்கு 9 10 குடையவர்கள் கூட்டாக இருந்தால் அந்த ஜாதகர் ஜோதிடத்திலே வாக்கு பலிதத்திலே சித்தியாகி பெரிய புகழ்பெற்ற ஜோதிடராக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் இடத்திற்கு 9 10 கூடையவர்கள் கூட்டாக எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அந்த ஜோதிடருக்கு வாக்கு பலிதம் உண்டாகும் அப்படிங்கிறத எனக்கு அடிக்கடி சொல்லுவார். என்னோடய ஜாதகத்தை பார்த்துட்டு அவர் சொன்னார், ரெண்டாம் இடத்துக்கு 9 10 கூட்டாக இருக்குது, உனக்கு வாக்கு சித்தி இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதே போல் அவருடைய பாணியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தானத்துக்கு 9 10 எடுக்கிறாரு. அந்த 9 10 அந்த ஸ்தானத்துக்கு 9 10 கூட்டாக இருக்கும் பொழுது அந்த துறையில் அவர்கள் பிரபலமாக வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத அவர் எனக்கு அடிக்கடி சொல்லியிருக்காரு. அதை நான் சாதாரணமாக எடுத்தேன். இருந்தாலும் கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அது 100க்கு 90% சரியாக வருது. இப்போ கல்வியில் புகழ் பெறணும் அப்படின்னா நான்காம் இடத்திற்கு 9 10 கூடியவர்கள் கூட்டாக இருந்தால் அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வரும் பொழுது அந்த ஜாதகர் கல்வியில் மெரிட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்று அடிக்கடி என்கிட்ட சொல்லியிருக்கார். அதை மாதிரி நான் சோதனை பண்ணி பார்த்துருக்கேன், அது சரியாகவே வருது. அது மாதிரி அவர் நிறைய பல நுணுக்கங்களையெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காரு. சில இன்னொரு ஒரு நுணுக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் இடத்துல லக்னத்திற்கு நாலாம் இடம் சூரியன் வீடாக அங்கே சூரியன் நீசமாக இருந்தால் அவங்க வீட்டில் லைட்டு பீஸ் போயிருக்கும் அப்படிம்பாரு. என்னடா இதை இவரெல்லாம் ஈஸியாக இதை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா அது கண்டிப்பாக கன்ஃபார்மாக அது உண்மைதான். நான்காம் பாகம் வீட்டை குறிக்கும், சூரியன் வெளிச்சத்தை குறிக்கும். சூரியன் அங்கே நீசமாக இருக்கிறதுனால லைட்டு பீஸ் போயிருக்கும் அப்படிம்பார். அது நான்காம் பாவமாகி அங்கே சூரியன் இருக்கிறதுனால சூரியனுடைய தசாவோ புத்திகளோ வரும்பொழுது அது நடைபெறுவதற்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. இதுபோல் ஐயா அவர்களிடம் நிறைய நுணுக்கங்கள் பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்குது. இது ஐயா அவருடைய விதிகளை பயன்படுத்தி நான் பார்த்துருக்கிறேன். கண்டிப்பாக 90% சரியாக வருது. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த இந்த கருத்தரங்கத்திற்கும் ஐயாவுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.